வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டையை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பச்சரிசி மாவு தேவையான அளவு ஒரு பவுலில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை கிளறி எடுத்துங்க. தேவையான அளவு உப்பு அதில் போட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் மாவை கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வேர்க்கடலை, அதுக்கு தேவையான அளவு வெல்லம் அதில் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு பூர்ணம் ரெடி பண்ண கொஞ்சம் தேங்காய், ஒரு ஏலக்காய், அதுக்கு தேவையான அளவு வெல்லம், கொஞ்சமாக முந்திரி பருப்பு அதில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரொட்டி கட்டையில் எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி மாவை இதே மாதிரி கையில் தட்டி ஒரு ஷேப்பில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த பூர்ணத்தை ஃபஸ்ட்டு லேயராக போட்டு இப்படி மடித்து விட்டுக்குங்க. அப்புறம் ரெண்டாவதாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை இதில் போட்டு இப்போ அப்படியே மடித்து விட்டு உருட்டிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பூர்ணத்தை திரும்பவும் அதிலே போட்டுக்கலாம். அது மூணாவது லேயராக போட்டு திரும்பவும் மடித்து விட்டு நல்லா ஒரு உருளை ஷேப்பில் கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டி விட்டிங்கன்னா உருளை ஷேப் வந்துடும். இப்போ இட்லி குண்டால கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி கொஞ்சம் சூடான பிறகு இட்லி தட்டை அது உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வாழை இலையை கட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை தூக்கி அதுக்குள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சுவையான கொழுக்கட்டை ரெடி. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பை.